தற்பொழுது தமிழ் நூல்களை மறுபதிப்பு செய்கிற சமயத்தில் பல குளறுபடிகள் நடந்து கொண்டே இருக்கிறது. வரலாற்று ஆய்வாளர்கள் முரசறிந்து சொன்னாலும் கூட அவர்கள் செவி வங்கியில் சேமிப்பதாக தெரிவதே இல்லை. எனவே பதிப்பகத்தார், பதிப்பு ஆசிரியர் கவனம் செலுத்த வேண்டிய பகுதி என்று இதை நான் நினைக்கிறேன். புகழ்பெற்ற நூலான வால்காவிலிருந்து கங்கை வரை புத்தகத்தின் முதற் பதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் வெளிவருகிறது. மொழிபெயர்த்தவர்கள் கண முத்தையாவும் ஞான குருபரனும். அடுத்து வந்த பதிப்புகளில் ஞான குருபரன் காணாமல் போய்விட்டார் என்று பழந்தமிழ் நூல்கள் நவீனமான வரலாறு என்கின்ற புத்தகத்திலே போ வேலுசாமி ஐயா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இன்னொன்று, வலம்புரி ஜான் ஐயா அவர்கள் எழுதிய இஸ்லாம் இந்த மண்ணுக்கேற்ற மார்க்கம் இந்த அப்படின்னு இருக்குது. இந்த புத்தகம் முதல் பதிப்பு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வந்திருக்கு. உரிமை இறைவனுக்கே என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனுடைய அடுத்த பதிப்பு வெளியிடுகிறார்கள், ஆசாத் பதிப்பகம் வெளியிடுறாங்க. இர ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் இரண்டாம் பதிப்பு, மூன்றாம் பதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் வலம்புரி ஜான் அவர்கள் எழுதிய இஸ்லாம் மண்ணுக்கேற்ற மார்க்கம் இருக்கிறது. இந்த அப்படிங்கிற அந்த வார்த்தை இதில் இடம்பெறவில்லை. எனவே நூல்களை பதிப்பிக்கிற பொழுது அதே மாதிரி ஒரு நதி குளிக்கப் போகிறது அப்படின்னு ஒரு புத்தகம் வலம்புரியார் அவர்கள் கவிதை வடிவில் எழுதியிருக்கிறாங்க. அதை பார்க்கிற பொழுது அதில் எழுதியிருக்கிற வரிகளுக்கும் அடுத்த பதிப்புக்கும் நிறைய சம்பந்தம் இல்லாமல் இருக்குது. நாலு வரியை மூணு வரியை சேர்த்து ஒரே வரியில் கொடுத்துருக்குறாங்க. கவிதையின் அழகே எடை குறைவது தான், வரி குறைவது தான், அழகு அதுதான். எனவே பதிப்பாசிரியர்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் என்னவென்றால், முதற் பதிப்பில் என்ன இருக்கிறதோ அதை அச்சு பிசகாமல் அருமையான தாளில் அழகாக அச்சிட்டு வழங்குவதை தர்மமாக கொள்ள வேண்டும். அது ஆய்வாளர்களுக்கும் வரலாற்றை புரிந்து கொள்பவருக்கும் மிகவும் பயனுள்ள வகையாக இருக்கும். இல்லைன்னா இந்த நூல்களையே திரும்ப ஒரு ஆய்வாக பண்ண வேண்டிய பணிச்சுமையும் வேலை சுமையும் வந்துவிடும். கவனம் வேண்டுமென கேட்டுக்கொள்கிறேன்.